ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். அழுதாநதியில நீராடி முடிச்சாச்சு, அவ்வளவுதானே, பயணத்தை தொடரலாம்னு நீங்க கேட்கலாம். நம்ம ஒரு பொருளை எடுத்துட்டு வந்தோம், அதாங்க சிறிய கல்லு. அது பாதுகாப்புக்காகவான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அந்த கல்லை எடுத்துட்டு வரும்போது பெருவழி பாதையிலேயே அடுத்ததா நம்ம பயணிக்கிறது கல்லிடுங்குன்று பகுதி தான். இந்த கல்லிடுங்குன்று பகுதி ஒரு மலை மேல இருக்கு. ஐயப்பன் மகிஷியை கொன்னுட்டு இங்கதான் மூடியதாகவும் அதற்கு மேல சிறு கற்கள் வச்சதாகவும் புராணங்கள் சொல்லுது. அதுக்கு பிறகு வந்த தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் எல்லாமே அங்க ஒரு கல்லை போட்டு மூடிட்டாங்க. இதனால தான் இந்த இடத்துக்கு கல் பிளஸ் இடும் பிளஸ் குன்று என்ற பொருள்ல இந்த இடத்துக்கு கல்லிடுங்குன்றுன்ற பெயரும் வந்ததா சொல்லப்படுதுங்க. தீமைகளை மூடிவிட்டு நல்ல விஷயங்களை நோக்கி பயணிப்பதுன்றதுக்கு தான் இந்த கல்லிடும் வைபவம் மிக முக்கியமான சம்பிரதாயமா இருக்கு. அழுதா நதியிலிருந்து கல்லிடுங்குன்று கடந்து நம்ம வரும்பொழுது இங்க இருக்கிறது இஞ்சிப்பாறை கோட்டை, உடும்பாறை கோட்டை. இங்க ஐயப்பன் தேவன் வியாக்கிரபாதன் பெயர்ல ஐயப்பன் காட்சி தருகிறார். அது என்னங்க வியாக்கிரபாதன் கேப்பீங்க. அதாவது வியாக்கிரம்ன்றது புலியோட பொருள், பாதன்றது பாதுகாவலன். ஆக பெருவழி பாதையில வர்ற ஐயப்ப பக்தர்களுக்கு புலிகள்ல இருந்து காப்பாத்தும் விதமா இங்க ஐயப்பன் அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. இந்த உச்சி பாதையில இருந்து மெல்ல மெல்ல மலை இறக்கமா ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த இறக்க பாதையோட முடிவுல பக்தர்கள் வந்து சேர்றது ஒரு பத்ரகாளியம்மன் கோயில். ஆக பெருவழி பாதையில அம்மனையும் தரிசித்து பக்தர்கள் செல்லக்கூடிய இடம் எது தெரியுமா? அடுத்த காணொலியில பார்க்கலாம். சுவாமியே சரணமையப்பா.